bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதம் ஜோதிட பலன்களை எல்லாம் சோழி பிரசன்னத்தின் மூலமாக இறையர்களாலும் குருவர்களாலும் சொல்லி வருகின்றேன். தை மாதம், இந்த தை மாதத்தை மகர மாதம் என்றே சொல்வார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பூர்வ புண்ணியத்தை பெறுவதோடு அவன் சிறப்பாக வாழ்வதற்கு நல்லோர் ஆசி வேண்டும். நல்லோர் ஒருவர் உளரே என்பதை போல பித்துக்களுடைய ஆசி முழுமையாக இருந்தால் மட்டுமே கர்மாவின் பலனை நாம் வெல்ல முடியும். அந்த வகையில கர்மாவின் பலனை தரக்கூடிய கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய மனோகாரகன், ஆத்மகாரகன், அதையெல்லாம் ஒவ்வொரு கிரகங்களுக்கு பெயர்கள் வைத்தாலும் கூட, கர்மா காரகனாக இருந்தாலும் கூட, சனியாக இருந்தாலும் கூட, மனோகாரகனாக சந்திரன் இருந்தாலும் கூட, நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ரெண்டு காரகத்தன்மை உள்ளது. அதுதான் ஆத்மகாரகன். ஆத்மகாரகன் சூரியன், பித்ருகாரகன் சூரியன். ஒரு மனிதனுடைய இன்ப துன்பங்களுக்கும் அவன் நன்மைகளை அவனை நோக்கி நகர விடாமல் தடுப்பதற்கும் பித்ரு தான் காரணம். அவர் செய்த சாப பாவங்கள் மட்டுமே நம்மை பாதிக்கின்றன. நம்முடைய உடம்பை மட்டுமல்ல, நம்முடைய வாழ்வையே புரட்டி போடுகின்றன. அதற்கு கர்த்தா சூரியன். அந்த வகையில சூரிய பகவான் இந்த தை மாதத்துல, அதுவும் தமிழ் மாதத்துல பத்தாவது மாதமான இந்த தை மாதத்துல அவர் சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் நுழைகின்ற இடம் மகர ராசி. அதனாலதான் இந்த மாதத்துக்கே சிறப்பு மகர மாதம் என்றே பெயர். அந்த வகையில பார்க்கும் பொழுது மகரம் உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு எப்படி இருக்கு என்பதை இப்ப சோழி பிரசுரத்துல பார்க்கிறோம். அதுக்கு முன்னாடி என் தந்தை சிவபெருமானுடைய ஆசியும் என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுவாயுடைய ஆசியும் இந்த தை மாதம் மட்டுமல்ல அனைத்து மாதங்களும் உங்கள் வாழ்வில் நிறைய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நாம் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய கடுமையான பாதிப்புகளிலிருந்து உடல் ரீதியாக மன ரீதியாக நீங்கள் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று வந்தாலும் கூட இந்த தை மாதம், தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்வதை கொஞ்சம் கவனமாக கேளுங்க. மகர ராசிக்கு நான் எவ்வளவோ விஷயங்களை எல்லாம் நான் ஜோதிட ரீதியாக சொல்லி வந்தாலும் கூட நீங்கள் என் மீது வைத்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை எந்த விதத்திலும் குறைபட்டு விடாது. மகரத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப பாதசனியாக இருந்தாலும் பயப்படவே பயப்பட வேண்டாம். திரும்ப திரும்ப ஒன்றைத்தான் சொல்லிக் கொள்ளப் போகின்றேன். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சுமை தாங்கி, ஒரு ஏணி, புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். ஆயிரம் கவலைகளை நீங்கள் சுமந்தாலும் கூட அடுத்தவர் கவலையும் சேர்த்துதான் சுமக்கின்றீர்கள். ஏணி போன்று உங்க வாழ்வு. பிறருக்கு உதவி செய்வீர்களே ஒழிய உங்களை கவனிப்பார்கள் இல்லை. மனைவியாகட்டும், தாயாகட்டும், தந்தையாகட்டும், பிள்ளையாகட்டும், தனிமரமாக வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை தான். குடும்பமாக இருந்தாலும் கூட அதிலே கூட அத்தனை பழிபாவங்களும் உங்களைத்தான் சேர்க்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த மகரம், மகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதம் சூரியன் ஜென்ம ராசியிலே பயணம் செய்வதால், சூரியனை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியிலே இந்த தை மாதம் பயணம் செய்ய போகின்றார். அப்படிப்பட்ட இந்த மகர மாதம் சூரியன் உங்களுக்கு எல்லாம் தெரியும், பிதா, ஆஹ் பித்ருகாரகன், ஆத்மகாரகன் எல்லாம் சொல்லுகிற இவர் கர்மகாரகனாகிய சூரியன் ஆஹ் கர்மகாரகனாகிய சனியினுடைய இடத்திற்கு வருகிறார். அதாவது ஒரு அப்பா பையனை பார்க்க வர்றாருன்னு வச்சுக்கல, அப்படி யதார்த்தமா பேசுவோமே. ஒரு அப்பா பையன் வீட்டுக்கு வர்றாரு, அந்த பையனுடைய சூழ்நிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரம் இருந்தாலும் ஒரு தாயை பாலூட்டி சீராட்டி நம்ம வளர்க்குறாங்க, அது பெருசே கிடையாது, கடமை. ஆனா ஒரு தந்தை இருக்காரு பாருங்க, தன் பிள்ளையினுடைய நலன் மட்டும்தான் அவருக்கு தெரியுங்க. அவருடைய கண்கள் ஒரு சிங்கத்தின் பார்வை, ஒரு புலியின் பார்வை, எந்த உயிரினமா இருந்தாலும் இரையா தான் தெரியும். அதே மாதிரி ஒரு தந்தையுடைய பார்வை தன்னுடைய வித்து, தன்னுடைய வடிவம், தன்னுடைய அம்சம், தன் பிள்ளையினுடைய நலன். அதனால கராரா இருப்பாரு, கண்டிப்பா இருப்பாரு. அதன் காரணமாக தாய் தலைமகனுக்கும் நீங்க நல்லா பாருங்களேன், ஒரு தந்தை இறந்து தாய் இறந்து விட்டால் தலைமகன் தான் கொல்லி வைப்பான், தந்தை இறந்து விட்டாலோ இளைய மகன் தான் கொல்லி வைப்பான். அப்படி நமக்காக போராடுகின்ற வியர்வை சிந்துகின்ற அந்த தந்தைக்கு வந்து அந்த பையன் எதுவும் பண்றதில்லை. காரணம் அவனுடைய அம்சம். அது ஒரு முறை பெரியவங்க வச்சிருக்காங்க, தாய்க்கு தலைமகன், தந்தைக்கு இளைய மகன். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதம். நான் சொல்வதை மட்டும் தெளிவாக, பொறுமையாக, நிதானமாக கேட்டு விடுவீர்கள். ஆனால் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியே அலட்சியமாக கடந்தவர்கள் பாதசனியை பற்றியெல்லாம் கவ கவலைப்பட வேண்டாம். இந்த இந்த பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதம் இரண்டு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கு. இந்த ரெண்டு கிரகங்கள் அந்த யோகம், யோகத்தினுடைய கர்த்தா புதனும் களத்திரகாரகனாகிய சுக்கிரனும். கணவன் மனைவி குடும்பத்துல பிரச்சனைகள் வந்து தீரும். சும்மா தை மாதமா இருக்கே நல்ல செய்தி சொல்லணும்னா நல்ல செய்தி உண்மைதான். பிரச்சனைகள் வந்து சேரும். பொறுமையும் நிதானமும் அவசரப்படாமல் மூன்றாவது மனிதர்கள் உங்க உங்க விஷயத்துல தலையிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். திருமண வாழ்வை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணமோ பெரிய திரு பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ அவசரப்பட வேண்டாம்.
ஒரு சின்ன சின்ன பொருள் வாங்கும் பொழுது கூட கவனம் செலுத்துகின்றவர்கள் மகர ராசியை பொறுத்தவரை பிறர் செவிசாய்த்து தங்களுடைய திருமண வாழ்வை அமைத்துக் கொள்வார்கள். நீங்க ஆசைப்பட்டது எதுவுமே நடந்ததில்லை உங்க வாழ்க்கையில. அது காதல் திருமணம் மட்டும் என்ன விதிவிலக்கா? அந்த வகையில பார்க்கும்போது புதனும் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதனால உங்களுடைய நிர்வாக திறமை தொழில வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகர்வீர்கள். பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை அமையும் என்றே Chozhi prasannam சொல்கின்றது. குரு பகவான் ரெண்டில் நிற்பதனால சுப செலவுகள் இருக்கும். அந்த சுப செலவுகள் குடும்பம் சம்பந்தமா இருக்காது, வெளிவட்டாரம் ஆன்மீக சார்ந்த சுப செலவுகளாகத்தான் அமையும். அதே நேரத்துல கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்க இதுவரைக்கும் உழைத்த உழைப்பு எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் போராடிய உழைத்த உங்க உழைப்புக்கு, நீங்கள் சிந்திய வியர்வைக்கு, சொரிந்த கண்ணீருக்கு பலன் கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா சனி தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். அதே நேரத்தில் தனாதிபதியாகவும் சனி இருப்பதனால பொருளாதார நிலையத்தை பொறுத்தவரைக்கும் கவலைப்படாதீங்க. இது ஒரு அற்புதம் என்றே சொல்வது இந்த தை மாதம். தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதோடு தனாதிபதியாகவும் சனி இருப்பதனால பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். யாரிடமும் எதற்காகவும் சென்று நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை, அருமையான ஒரு வாழ்க்கை. அது போதும்ல நமக்கு. இல்லை, அதான் சொல்றார் அபிராமி பட்டர், இல்லை என்று சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவு பற்றி இல்லாமை நிலகுகிறேன், நித்தம் கல்லாமை கற்ற கைவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைக்கின்ற திரிபுரையின் பாதங்கள் சேர்மீங்களே. ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதாவது துன்பம் வரும் வேளையிலே சிரிங்கன்னு சொல்லுவாங்க, அதுதான் உங்க வாழ்க்கை. ஆயிரம் துன்பங்கள் வந்தாலும் அத்தனையும் கடந்து செல்கின்ற மன இயல்புடையவர்கள் மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண். மனக்கவலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நீங்குவதற்கான ஒரு நல்ல சாத்தியக்கூறுகள் இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, ராசிக்கு நாலாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கின்றார். அர்த்தாசிரம குரு சுமை கொஞ்சம் கூடும். தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்துல கொஞ்சம் அந்த அர்த்தாசிரமத்துல சஞ்சரிக்கக்கூடிய குருவின் காரணமாக சுமை கூடும். உடல் ரீதியா மன ரீதியா உடம்ப கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. குறிப்பா சொல்ல போனா உடல் ரீதியில அசதி, அந்த குரல் அந்த குரல் சம்பந்தமான உடல் சம்பந்தமான சில பாதிப்புகள் வந்து நீங்க பேசும்போது கவனமா பேசுங்க, அக்கம் பக்கம் பார்த்து பேசுங்க, நிதானமா பேசுங்க. எளிதில் வார்த்தைகளை தன்னம்பிக்கை தரக்கூடிய நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகளை பிறருக்கு சொல்லாதீங்க. ஏன் காரணம்னா அதையே அவர்கள் பிடித்துக் கொள்வார்கள். குறிப்பா சொல்ல போனா கொடுக்கல் வாங்கல்கள்ல சில சிக்கல்கள் வந்து தீரும். அது மட்டும் சொல்ல, ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில அவரால் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள், சோதனைகள் ஆகிய அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே நேரத்துல தீய பழக்கம், தீய எண்ணமுடைய தொடர்பு ஏற்படும். சற்று கவனமா நிதானமா இருந்து அதை மட்டும் தடுத்து விடுவீர்களானால் அற்புதமான ஒரு முன்னேற்றம், ஒரு ரகசியம்.
என்னை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களை காப்பது, ரட்சிப்பது, ஒரு அரணாக இருப்பது, ஒரு கேடயமாக இருப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தாங்க. ஏன்னா சனி அவருக்கு இருந்தாலும் கூட, சனியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதராக இருந்தாலும் கூட அவரை காப்பது சூரியன் ஒருத்தன் தான். நல்லா யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் கேட்கணும், இதெல்லாம் சோழி பிரசனத்துல தான் சொல்ல முடியும். ஒரு காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவருடைய அவரை காக்கின்ற ஒரு ரட்சகன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் எதுன்னு தெரிஞ்சுக்கணும். இன்ன ராசிக்காரன் இன்ன தெய்வத்தை தான் வணங்கணும்னு முறை. அதாவது ஒரு ஒரு பூட்டு இருந்துன்னா அதை திறக்கின்ற சாவி சரியா இருக்கணும். தங்க சாவியாக இருந்தாலும் கூட அந்த கதவை திறந்து விடும். அந்த என்னை பொறுத்தவரை இந்த ராசிநாதன் இந்த தெய்வத்தை வழிபடலாம், இந்த தெய்வம் இவனுக்கு துணையா இருக்கணும். இந்த ரகசியத்தை சோழி பிரசுரத்துல தான் சொல்ல முடியும். அப்படி பார்த்தா இது வரைக்கும் நான் சொன்னதே இல்லை. இப்ப சொல்ற மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களை காக்கின்ற, உங்களுக்கு ரட்சகனாக இருக்கக்கூடிய அந்த ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த பித்ருகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் தான். ஏன்னா உங்க நிலைமை நான் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கங்க. மனைவியை இழந்து மனையை மீட்பதற்காக போர்க்களத்திலே நிற்கின்றான் ராமன் லட்சுமணன் துணையோடு. என்ன பண்றதுன்னே தெரியல. அசுரனை எவ்வாறு வெல்வது என்று கலங்கி நின்ற பொழுது குரு வருகிறாரு. நல்லா பாருங்க, குரு வந்து அவர் சொல்லித் தருகின்றார். இந்த கவலை, மனக்கவலை தீர்வதற்கான ஒரு மார்க்கம் சொல்கின்றேன், வெற்றியை வசப்படுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை சொல்கின்றேன், ஆதித்ய கிருதயத்தை சொல்லுகின்றேன் கேள் என்று சூரி சூரிய வழிபாட்டின் முறையை சொல்லி ராவணனை வென்று மனைவியை மீட்டார் ராமன். ஆண்டவனுக்கே அந்த கதின்னா மகர ராசிக்காரர்களை மாத்திரம். அந்த வகையில மகர ராசிக்காரர்களே, நீங்கள் என்ன கடவுளை வணங்குறீங்களோ இல்லையோ, எத்தனை மந்திர ஜபம் பண்றீங்களோ இல்லையோ, எத்தனை ஆலயங்களுக்கு போறீங்களோ இல்லையோ, எத்தனை நதிகளில் நீராடுகின்றீர்களோ இல்லையோ, காலையில் கதிரவனை வணங்கி விடுங்கள். அவ்வாறு செய்வீர்களானால் அது ஏழரை சனியா இருந்தானே, ஜென்ம சனியா இருந்தானே, பாத சனியாக இருந்தானே, என்னதான் ஒரு பையன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அப்பா முன்னாலும் அடங்கித்தான் போகணும். அந்த வகையில சூரியனின் அருள் மட்டும் உங்க வாழ்க்கையில எப்போ இருந்ததில்லை. ஏன்னா உங்க மனசு எப்பவுமே இருள் சூழ்ந்த ஒரு நிலையில தான் இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில சூரியனை கதிரவனை வழிபடுவது தை மாசத்துல தொடங்குங்க. ஏன் சொல்றேன் தெரியுங்களா? இந்த தை மாசத்துல மகர ராசிக்கு, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாசத்துக்கு மகர மாதம்னே நான் சொல்லுவேன். ஏன்னா சூரியன் மகரத்திலே நுழைகின்ற இந்த மாதம் மகர மாதம். இன்று முதல் தொடங்குங்கள், விட்டதை தொடங்குங்கள். உங்களை காக்கக்கூடியது யாருன்னா இந்த பூமியில வாழக்கூடிய யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது, யாரும் உதவி செய்ய முடியாது. உங்களை காப்பாற்றக்கூடியவர்கள் பித்ருக்கள். பித்ருக்கள், முன்னோர்கள், பூர்வ ஜென்ம புண்ணியம். அப்பா அந்த புண்ணியத்தை தரக்கூடிய பித்ருக்களை ஆசை பெற்ற சூரிய வழிபாடு சிறப்பு. அதோடு நீங்க சனி பகவானையும் விட்டு விடாதீர்கள். காரணம் என்ன பொறுத்த வரைக்கும் கண்டிப்பதற்கும் காப்பதற்கும் தட்டி கேட்பதற்கும் அதிகாரம் உள்ளவன் சனி மட்டும்தான் மகரம். நீங்க திருத்தணிக்கு அருகே உள்ள பாதசனீஸ்வரர் ஆலயத்துக்கு மாசத்துல ஒரு முறையாவது போய் நின்று பாருங்கள். உங்க வாழ்க்கையில களங்கம் இல்லை, துன்பம் இல்லை, துயரம் இல்லை, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புத மாதமாக தொடக்கமாக மகர ராசிக்கு இந்த மாதம் அமைகின்றது.